Friends, Enn Wife Kitchen அன்றைக்கி வந்து பாகற்காய் குழம்பு கசப்பு இல்லாமல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாணலியில் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துடுங்க. இது கூடவே வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஒரு அரை கப்பு, கறிவேப்பிலை சேர்த்துட்டு பூண்டு வந்து ஒரு ஏழு எடுத்துகிட்டு சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கிடுங்க. கூடவே தக்காளி சேர்த்து இது வதங்கிறதுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்து என்ன பண்ணணும், நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு வேகட்டும். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ இப்போ அதில் வந்து பாகற்காயை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வதக்கி விட்டுட்ட பிறகு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. இதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துட்டு உப்பு சேர்த்து மறுபடியும் மூடி போட்டு வேக விடுங்க. பாகற்காய் வந்து நல்லா கொதித்து வந்து ரெடியாக இருக்குது. அதில் வந்து புளிக்கரைசல் சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்கட்டோம்னா சூப்பரான பாகற்காய் குழம்பு ரெடி ஆகிடும். கூட வந்து கசப்புக்காக என்ன பண்ணணும், வெல்லம் வந்து ஒரு ரெண்டு டியூப் சேர்த்துருங்க, சூப்பராக இருக்கும். Friends, please subscribe my channel. நன்றி.